எனது புள்ளிய நான் பத்து நாள் கோள் விருந்து என் புள்ளிய குறைச்சிக்கத்தானே இந்த முத்தாரு உருவம் எடுத்து லிங்கமா முளைச்சு நிற்க. அடியே அழகுள்ள பாட்டு அழகு உருவம் எடுத்து அந்த ஆங்கார காளியா அட்டகாளி எட்டி வந்த அழகு புள்ள சுட்டி எட்டி வந்த ஆங்கார காளியா இறங்கி வந்து நின்னாடி. என் புள்ளியா என்னைய மட்டும் உதறி பேசாதங்க மக்கா. என்னைய உதறி பேசினேன்னா பின்னாடி நான் உங்களை உதறினா நீ தாங்க மாட்டேன் மக்கா. அண்ணன் தண்ணி கொடுத்தேன் அஷ்டலட்சுமியாவும் செல்வ தண்ணி கொடுத்தேன் செல்வலட்சுமியாவும் என் அளவுக்குள்ள சரத்துல என் குடியிருந்து வாராடு. சீர் சிறப்போட பேரும் போரோட வைக்கேன். என் பிள்ளை அம்மன் வேஷம் போட்டு நான் உருவத்தை செமந்துட்டு எனக்கு சுட்டு பிடிச்ச மாதிரி இருக்குன்னு நினைக்கா மனசில் நினைக்காத. நான் என் தங்கச்சி உன் உடம்புல இருக்காப்பா, அவ பொறுமை தேவை. அதனால தான் என் பிள்ளை பொறுமையோட வச்சிருக்கேன். எதுக்கும் கலங்காத. அடி என் கோட்டையில எத்தனையோ தடங்கள் வந்து நின்னாலும் அத்தனையும் தட்டி விட்டு என் அளவு பிள்ளைகளை ஒன்று சேர்த்து என் அளவு திருவிழா நடத்துகிற அளவுக்கு எல்லா மக்களையும் காத்து விட்டு இதே கோட்டையில் நின்று வச்சிருக்காடி. இதான் வாழ்க்கை நினைக்காத. நான் எப்படியும் உண்மையிலே இருக்கட்டா, அக்கறைக்கு போட்டா இக்கரைக்கு போட்டாங்க இருந்தா நான் ஒரு கவலை பெரிய கரையை கட்டி அண்ணன் தண்ணிக்கு குறைலாம இந்த ஆடிக்காக வந்து வரேன். ஆனால் என் சமயம் மட்டும் நீ எனக்கு நோன்பு இருந்தா எனக்கு நீ வரணும்னு அவசியம் இல்லைப்பா. நல்ல மனசோடு கூப்பிடு, மாயாண்டியாமா சரத்தில் நிற்கேன். என் பிள்ளைகளு ஏன் கோட்டைன்னு நினச்சி இதே இடத்துல நின்று வந்தா செல்வத்துக்கு மேலே செல்வமாக அள்ளி கொடுத்து வருவேன். ஆனால் ஒவ்வொரு சூழ்நிலையும் என் பிள்ளைகளு தனித்தனியாக இருந்து அவன் சரி நினச்சதை நான் சாதிச்சு நினச்சி வருது மக்கா.
பிள்ளைக்கு ஏன் குறை ஒன்று இருக்கும் போல தெரியுது. எனக்கு அடுத்த வருஷத்துலேருந்து ஒரு மூணு வருஷம் என் பிள்ளைக்கு ஒரு திருகாப்பு அணிஞ்சு வைப்பான். பிள்ளை நோய் நொடி இல்லாமல் இருக்கிற பிடியெல்லாம் நான் நீ அள்ளி கொண்டு போகிறேன், கலங்காத. அடி அப்படி என் தரத்தில் நினைச்ச மக்களை எல்லாத்தையும் நான் தட்டி வெளியே நின்று என் அழகு திரும்ப திருவிழா நடத்தி வரதான் பார்த்து வரேன். எனக்கு என் பவுடர் போட்டாலும் என் தொண்டை செம்மந்து செய்கிறா பத்தியா, அதே பெருந்தொண்டுல உனக்கு நான் ஒரு கைமாறி அதை எப்படி செஞ்சு வரேன் பாரு. அது இந்த வருஷத்தோட அடுத்த வருஷம் ஒரு படி மேலே வைக்கல, பிற பேர் பார்த்து இப்படியா என் பிள்ளை இருக்கான் வாழ்றாங்கிற அளவுக்கு வைக்கேன். அடி எத்தனை பேர் இந்த கோட்டை நின்னாலும் என் பிள்ளை உருவா நின்னதுக்கு அப்புறம் நமக்கு என் திருவிழாவுக்கு ஒரு அழகு குடி நான் கொண்டு வந்து நிற்கேன்.